இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குட்டி பூஜை அறையை தான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். அந்த பூஜை அறையில் நாங்கள் என்னென்ன சாமி வச்சு கும்பிடுறோன்றதையும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு கலசம் தெரியுங்க. அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிகாரத்துக்காண்டி பண்ணிகிட்ருக்கோம். நாற்பத்தெட்டு நாள் பண்ணணும். இது நாற்பத்தெட்டு நாளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பண்ணணும். எண்ணெய் ஊற்றிட்டு அந்த விளக்கை வந்து அணையாமல் பார்த்துக்கணும். மேலே இருக்க ஒரு முருகர் ஃபோட்டோ, இது ரொம்ப பிடிச்சதுங்க. இந்த முருகர் ஃபோட்டோ வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து கிஃப்டாக கொடுத்தது தான். இது வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா வச்சுட்ருக்கோம். ரொம்ப பிடிக்குங்க இது. இது வந்து வாங்கி கொடுத்த ஒரு பேரே வந்து ஆறுமுகம் தாங்க. வந்து கீழே ஒரு குட்டி விநாயகர் சிலை தெரியுதா? அது வந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணது தான். மேலே வந்து அதே மாதிரி ஒரு கலசம் இருக்கும் பிளாஸ்டிக்கில், அதுவும் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணது தான். அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிளா பிராஸ் கிளாஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பான தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து தண்ணி குடிப்பாங்களாம் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு தகடு இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கணபதி யந்திரம்னு சொல்லுவாங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் பானையில் வந்து குட்டி பானையில் வந்து மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு உப்பு போட்டு விரலி மஞ்சள் போட்டு காசு வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா லட்சுமிக்கு வண்டி வைக்கிறது தான் அது. கீழே ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம்லாம் வச்சுருக்கோம் சாமிக்கு சாப்பிட்றது. அப்புறம் வந்து இந்த லெமன் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் கொடுத்தது. இது என்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கசியும் அப்படியே அந்த பிளேட்டில் இருக்கிறத ஊற்றிட்டு திரும்பி வந்து விளக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிரப்பானை தண்ணிங்க. நிரப்பானை தண்ணி வந்து எங்கள் வீட்டில் தண்ணி பிடிச்சோன்னே வந்து பார்த்திங்கன்னா நிரப்பானையிலோட தண்ணியெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்கு இல்லை இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து ஊற்றிடுவோம். ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு பாட்டில் வச்சுக்குவோம். அதை வந்து அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வேறு எதுக்காக சாமிக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணிக்குவோம். இது இருக்குது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா காப்பரிசி. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், பட்டை, காசு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெறுமனேன்னு வைக்கக்கூடாது சாமியை வந்து. அதனால் வந்து காப்பரிசி வந்து போட்டு இது வந்து பன்னீரும் சேர்த்துருக்கேன். காப்பரிசி ஒரு குட்டி பவுலில் இருக்காங்களே அவங்க வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன். நாங்கள் மதுரையில் தான் இருக்கோம். அதனால் வந்து மீனாட்சி அம்மன் சிலையை வந்து கும்பிட்றோம். அந்த மாதிரி குட்டி பவுலில் வந்து வச்சுருப்போம். உள்ளே வந்து காதோல கருகமணின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று விற்பாங்க கடையில், அதுவும் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து விளக்கேற்றுற காமாட்சி அம்மன் விளக்கு தான். அதை வச்சுட்டு அதே மாதிரி கீழே வெறுமனேன்னு வைக்காமல் காசு, பட்டை, ஏலக்காய், காப்பரிசிலாம் போட்டு வச்சுருக்கோம். எப்பயுமே வந்து மலர்கள் வைக்கிறது ரொம்பவே நல்லது. சாமிக்கு வந்து எப்பயுமே வெறுமனேன்னு வைக்காமல் காஞ்ச மலராக இருந்தால் கூட வச்சிருங்க. அது வந்து எடுத்து போடாதீங்க. வெறுமனேன்னு மட்டும் சாமி வைக்கக்கூடாது. மேலே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் ஃபோட்டோ, முருகன் ஃபோட்டோ, அப்புறம் வந்து எங்கள் அம்மாவோட குலசாமி வந்து காமாட்சி அம்மன். அதனால் வந்து காமாட்சி அம்மன் கும்பிட்றோம். அப்படி கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஒரு முருகர் முருகர் சிலை, முருகர் சிலைன்ற விநாயகர் சிலை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து முக விளக்கு, அப்புறம் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, முருகனுக்கு தனியாக ஒரு விளக்கு ஏற்றுவோம், அந்த விளக்கு இருக்குது. இந்த டேபிள் மேலே உள்ள இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே முடிஞ்சதுங்க. அதுக்கேற்ற விளக்குகளும் அப்புறம் பூஜை பண்ணுற பொருள்கள் எல்லாமே மேலே இருக்குது. குங்குமம்லேருந்து எல்லாமே இங்கே மேலே இருக்குது. கொஞ்சம் அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா சாய்பாபா ஃபோட்டோ வந்து ஒட்டியிருப்போம். எனக்கு சாய்பாபா ரொம்பவே பிடிக்குங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவை வந்து ஒட்டியிருக்கேன். சாய்பாபா சிலை வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் இதுவாக இருந்ததுனால அது கும்பிட்றது இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தியோட வந்து யாத்திரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஞாபக சக்தி வர்றதுக்கு, அப்புறம் வந்து கல்வி அறிவு பெறுறதுக்காண்டி வந்து சொல்கிற ஒரு யாத்திரம் தான் இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தடவை ஒரு மந்திரம் சொல்ல சொல்லுவாங்க. அதை வந்து டெய்லி சொல்லணும்.
இப்போ டோட்டலாகவே மேலே உள்ள எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். அப்புறம் சாமிக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள்லாம் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். கீழே உள்ள ட்ராக்கள்லாம் அப்படியே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். கீழே உள்ள இந்த ட்ராவில் வந்து என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அந்த ரெண்டு பர்ஸில் வந்து சேர்த்து வைக்கிற காசெல்லாம் அதில் தான் இருக்குங்க முக்கால்வாசி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி புத்தகம் இருக்கும். அப்புறம் பரிகாரத்துக்கு வந்து எழுதி வச்சுருக்க அந்த பேப்பர்ஸ்லாம் மேலே தாங்க இருக்கும். முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாமிக்குரிய வந்து புத்தகம் மட்டும்தான் இருக்கும். எலுமிச்சம்பழம், துண்ணூறு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க. வேறு எதுவுமே இதில் வந்து வைக்க மாட்டோம். சேர்த்து வைக்கிற காசு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புக்ஸு, சாமிக்கு யூஸ் பண்ணுற புக்ஸ் இதுதாங்க இருக்கும். வேறு எதுவுமே இருக்காது. இந்த ட்ரா அவ்வளோதாங்க. இந்த ட்ரா அதோட க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். கீழே வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு இருக்குது. அப்படியே இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரா இருக்கும். இந்த ட்ராக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா பக்தி, சூடம், சாம்பிராணி, அப்புறம் வந்து சாமிக்கு அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுற கொஞ்சம் பொருட்கள் மேலே தான் இருக்கும். அப்புறம் சாமி கோயிலில் கொடுத்த பொருட்கள், பச்சை கற்பூரம். இது வந்து பார்த்திங்கன்னா நானே பண்ண ஒரு பொடிங்க. ஒரு மாதிரி நல்ல வாசனையாக இருக்கும் அந்த பொடி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், துண்ணூறுலாம் அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இதில் பச்சை கற்பூரம், லெமன், கோயிலில் கொடுத்த லெமனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி டப்பாவில் வந்து சூடம் போட்டு வச்சுருக்கேன். சூடத்தை வந்து இந்த மாதிரி அந்த அவங்க கொடுக்குற அந்த கவர்லேயே போட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். அது காற்று குடிக்காமல் இருக்கும். கரைஞ்சிரும் சூடம் காற்று பட்டா. அதுக்காண்டி வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டில் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிசர் இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. அவ்வளோதான். கீழே உள்ள இந்த ட்ரா உங்களுக்கு வந்து அப்படியே காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே இருக்கும். சீனி இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் சாமிக்குன்னு. சீனி, பச்சரிசி மாவு இந்த மாதிரிலாம் இருக்குங்க. பின்னாடி வந்து அப்படியே பார்த்திங்கன்னா பன்னீர் இருக்குது. எப்பயுமே சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வாங்கி வச்சுருவோம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பன்னீர். இது வந்து பார்த்திங்கன்னா உண்டியல். எக்ஸ்ட்ரா சூடம் வந்து கீழே வச்சுருவேன், தேவைன்னா மட்டும் எடுத்துக்குவேன். இது வந்து ரோஸ் வாட்ரு, பன்னீர், நெய், தேன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து திரியெல்லாம் வச்சுருப்போம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறக்கூட தண்ணி இருக்கும், எப்பயுமே பிடிச்சி வச்சுருக்கிறது தான். அப்புறம் ஒரு பிளேட் இருக்குது, இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரில, ஆனால் உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் யூஸ் பண்ணாத சாமிகள்லாம் கொஞ்சம் உள்ளே வச்சுருக்குறோம். முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பொருட்கள் தாங்க இதுக்குள்ளே ஃபுல்லாமே வச்சுருப்போம். அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பொருள் ஃபுல்லாமே இதில் வச்சுருவோம். அவ்வளோதாங்க இந்த ட்ரா முடிஞ்சிச்சு. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா சாமிக்கு யூஸ் பண்ணுற துணி ஃபுல்லாமே அங்கே தான் அங்கே வச்சுருப்பேன், துடைக்கிறக்கூடிய துணியெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் ஃபுல்லாக இருக்குமே சாமிக்கு வச்ச பூக்கள், அதெல்லாம் டஸ்ட்பினில் போடுறதுக்காண்டி வச்சுருக்கு. குட்டி குட்டி விளக்குகள்லாம் அங்கே கீழே வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க என்னோடய சாமி ரூம்.